பிள்ளையா, இன்று உன் வாழ்க்கையில் நீ எதிர்கொள்கிற பிரச்சனை ஏமாற்றத்தையும் கண்ணீரையும் தரக்கூடியதாக இருக்கலாம். ஆனால் கேள், உன் பிரச்சனையின் நடுவே நான் இருக்கிறேன். நீ தனியாக இல்லை. உன் பிரார்த்தனைகளை நான் கேட்டுள்ளேன். உன் ஓசையற்ற அழுகையையும் வெளியே சொல்ல முடியாமல் உள்ளத்தில் ஒளிந்திருக்கும் வேதனையையும் நான் பார்த்திருக்கிறேன். ஒவ்வொரு முறை நீ ஏமாற்றமடைந்து படுக்கையில் தூங்கியிருக்கும் பொழுது கூட என் கண்கள் உன்னை தவிர்க்கவில்லை. உன் வாழ்க்கையில் ஒரு முடிவில்லாத பிரச்சனை போல் தோன்றும் இந்த பரீட்சையின் நேரம் முடிவடையும். நீ நீண்ட நாட்களாக காத்திருக்கும் விடுதலை நாள் நெருங்கிவிட்டது. நீ கூறுகிறாய், இவ்வளவு நாட்களாக நான் எதிர்பார்த்த விடியலை காணவில்லை, என் பிரச்சனை எப்போது முடியும்? அந்த கேள்விக்கு என் பதில், உன் பிரச்சனைக்கு முடிவைக் காண்பது நானே. உனக்கு தெரியாமல் நான் வேலை செய்கிறேன். நீ பார்த்து கொண்டிருக்கும் வரை நிலைமை சிக்கலானது போல் தெரிந்தாலும் நானோ உன் எதிரிகளை அமைதியாக விலக்குகிறேன். நீ தூங்கிக் கொண்டிருக்கும் போதும் என் கரம் உன் வீடு முழுவதும் சுற்றி உன்னை பாதுகாக்கிறது. பிரச்சனை உனக்கு துணை அல்ல, ஆனால் பிரச்சனையின் நடுவிலும் நான் உனக்கு துணையாக இருக்கிறேன். யோசிப்பாயா, மெசாக், சேத்ரக், அபேத்நேகோ அவர்கள் நெருப்புக் குழியில் எரியப்பட்ட போதும் அவர்கள் எரிந்தார்களா? இல்லை. ஏனெனில் நானே அவர்களுடன் நான்காவது நபராக இருந்தேன். அதேபோல் நீ இப்போது எதிர்கொள்ளும் நெருக்கடியும் நெருப்புக் குழியிலேயே போல் இருக்கலாம். ஆனால் அதை நானே கட்டுப்படுத்துகிறேன். உனக்கு ஒரு கேடு நிகழாது. இப்போது நீ என் பக்கம் திரும்பு. புலம்பாதே, பயப்படாதே. நான் உன்னை அக்கணமே கையில் எடுத்துக்கொள்கிறேன். நான் உன் பிரச்சனைகளை உன் கண்ணுக்குத் தெரியாமல் கையால் கொண்டு விலக்குகிறேன். உனக்குத் தெரியுமா, பிரச்சனை உன்னை மோசமாக மாற்றுவதற்காக அல்ல, அதை நான் உன் நம்பிக்கையை அதிகரிக்க பயன்படுத்துகிறேன். நீ இப்போது எதைக் காண்கிறாயோ அது நிரந்தரம் அல்ல, அது நேரத்தை முடிவடையும். ஆனால் உன் வாழ்க்கையில் நான் தரும் அமைதி நிரந்தரமானது. பிரச்சனை நீந்தும் சமயம் நீ என் வசனத்தில் தங்குகிறாயா? நான் கூறுகிறேன், நீ என்னை பாரும்போது நான் உன்னை விலக்க மாட்டேன். நான் உன் பக்கத்தில் இருக்கிறேன். உன் மனதை வலிமைப்படுத்து.
நான் உன் கண்களில் கண்ணீர் இல்லாத நாளை உருவாக்குகிறேன். நீ சிரிக்காத நாட்கள் நீடிக்காது. நீ சிரிக்க விரும்பும் நாளை நானே உருவாக்குகிறேன். என் பிள்ளையா, நீ தோல்வியாக தோன்றும் சூழ்நிலையில் கூட உன் வாழ்க்கையின் முடிவு வெற்றி என்பதை நான் அறிவிக்கிறேன். இப்போது நான் உன்னை புனித ஆவியால் நிரப்புகிறேன். உன் உள்ளம் மீண்டும் திடமாகும். உனக்குள் ஒரு புதிய நம்பிக்கையை உண்டாக்குகிறேன். நீ பலமற்றவரா? நான் உனக்கு பலன். நீ வழியற்றவரா? நான் உனக்கே வழி. நீ சாட்சியற்றவனாக இருக்கிறாயா? நான் உனக்காக சாட்சி உருவாக்குகிறேன். நீ நடந்து வரும் பாதையில் ஒவ்வொரு அடியையும் நான் வழி நடத்துகிறேன். நீ நினைத்ததற்கும் மேலாக நான் உனக்குத் தரப்போகிறேன். நீ என் குழந்தை என்பதால் உன் எதிரிகளால் தீர்வு வரும் வழிகளை தடுக்க முடியாது. நீ இழந்ததை விட அதிகம் பெறப்போகிறாய். உனது கண்ணீருக்கான பதிலாக நான் உனக்கு சிரிப்பை அளிக்கிறேன். இன்றும் இந்த நிமிஷமும் நானே உனக்காக பேசுகிறேன். உன் வாழ்க்கையில் ஒரு புதிய போத்தானை நான் அழுத்துகிறேன். புதிய வாயில்கள் திறக்கப்படும். புதிய சந்தோஷம் வரப்போகிறது. புதிய வேலை வாய்ப்பு உருவாகிறது. புதிய நிதி வசதிகள் வந்து சேரப்போகின்றன. அரசியலிலும் சமூகத்திலும் பொருளாதாரத்திலும் மாற்றங்கள் வரலாம். ஆனால் என் திட்டங்கள் மாறாது. உன்னிடம் நான் வைத்துள்ள ஆசீர்வாதம் ஒடுக்க முடியாதது. பிரச்சனை வரலாம், ஆனால் அது நீண்ட நாள் இருக்காது. நான் இருக்கிறேன், அதனால் அது விலகும். நம்பிக்கை வை, என் பிள்ளையே. நான் தேவன். உன் தேவை தெரியும் தேவன். நான் இன்று உனக்காக நடக்கிறேன். நீ வெற்றி காண்பாய், ஏனெனில் நீ என் பிள்ளை. பிரியமான என் மகனே, என் மகளே, நீ வாழ்கின்ற உலகத்தில் பிரச்சனைகள் அன்றாட உண்மை. மனிதனாக இருந்தபோது நானும் அதனை அனுபவித்தேன். நண்பர்களின் துரோகமும் நெருக்கடியின் வேதனையும் பரிசுத்த தேவனாக இருந்தும் குற்றவாளியாக எண்ணப்பட்ட ஒவ்வொரு தருணத்தையும் நான் தாங்கியிருக்கிறேன். அதனால் இன்று நீ சந்திக்கிற பிரச்சனைகள் என் கண்களுக்கு புதிதல்ல. நீ தவிர்க்க முடியாத சிக்கல்களுக்குள் சிக்கிக்கொண்டு திகைத்து நிற்கிறாயா? என் குழந்தையே, நீ விரக்தியோடு சிந்திக்கிறாய், ஏன் இப்படி நடக்கிறது, ஏன் என் ஜெபம் பதில் பெறவில்லை என்று. ஆனால் உனக்காக நான் இன்று கூற விரும்புவது இதுதான், நான் உன்னோடு இருக்கிறேன். நீ எதிர்கொள்ளும் ஒவ்வொரு பிரச்சனையிலும் உனது ஒவ்வொரு கண்ணீரிலும் நான் நீடித்திருக்கிறேன்.
நீ அழைத்த போது பதிலளிக்காத ஒரே ஒரு நிமிடமும் இல்லாமல் நான் இருந்ததே இல்லை. ஆனால் என் செயல்கள் சில நேரங்களில் உன் எதிர்பார்ப்புகளுக்கு உடன்படாமல் இருக்கலாம். ஏனெனில் நான் பார்க்கும் திட்டம் உன் பார்வையை விட உயரமானது. நீ எதிர்கொள்ளும் பிரச்சனைகளின் நோக்கம் உன்னை அழிக்க அல்ல, உருவாக்கத்திற்காக. உனது இருதயத்தை சுத்திகரிக்கவும், உனது நம்பிக்கையை ஊக்கப்படுத்தவும், உன்னை புதிய பரிசுத்த நிலைக்கு எடுத்துச் செல்லவும் சில நேரங்களில் நான் அனுமதிக்கும் அந்த நெருக்கடிகள் தேவைப்படுகிறது. அவை உன் நம்பிக்கையை பரிசோதிக்கின்றன, ஆனால் ஒருபோதும் அழிக்க மாட்டேன். நீ என்னிடம் நம்பிக்கையுடன் வருகிறாயா? நீ ஒரு சிறிய மரம் போல உன் ஆழமான வேர்களோடு நிலைத்திருப்பாயாக. சூறாவளிகள் வந்தாலும் நீ வேருடன் நிலைத்திருப்பாய். என் வார்த்தை உனக்குப் பலம் தரும். என் சத்துருவான சாத்தானின் திட்டங்களை நான் முறியடிப்பேன். இன்று உனக்கு என் வாக்குத்தத்தம் இது. நான் உன்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்வேன். நான் உனது பிரச்சனைகளை மாற்றுவேன். நீ அழும் அந்த இரவில் நான் உன்னோடு இருப்பேன். ஆனால் பகல் காலத்தில் சந்தோஷம் உனது வாசலை தொட்டுச் செல்லும். நீ எல்லாம் இப்போது காண்பது ஒரு இடையிலான பாதைதான். இது முடிவல்ல. உன் வாழ்க்கையின் இந்த அத்தியாயம் கடந்து போகும். உன் பிரச்சனையின் இடத்தில் நான் ஒரு புதிய சாட்சியை எழுப்புவேன். நீ ஒளியாக இருக்கும், மற்றவர்களுக்கு ஆறுதலாக மாறுவாய். நான் உனக்குள் வைக்கிற நம்பிக்கையை தூக்கிக்கொள். உன் கைகளில் பலம் குறைந்திருந்தாலும் என் வலிமை உனக்குப் போதுமானது. என் சத்தம் உன்னை வழிநடத்தும். என்னில் தங்கிக்கொள். என்னை விட்டு பிரியாதே. நீ மனம் மாறாமல் காத்திருந்தால் நான் அருளை வெளிப்படுத்துவேன். நான் உனது குடும்பத்தில் அமைதியை ஏற்படுத்துவேன். உன் வேலைவாய்ப்பு தடைப்பட்டிருந்தாலும் ஒரு புதிய வாயிலை திறக்கிறேன். உனது மனதில் இருந்த குழப்பங்களை தெளிவாக்குகிறேன். உனது கண்களில் இருந்து கண்ணீரை துடைத்து விடுகிறேன். பிரச்சனை நீங்கி போகும். ஆனால் அதற்கு முன் உன் உள்ளத்தில் நான் ஏற்படுத்தும் மாற்றத்தை பார்க்கவும். உன் வாழ்க்கை முழுக்க என் கரங்களில் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. நான் உன்னை நிராகரிக்க மாட்டேன். நீ எண்ணும் எல்லாவற்றுக்கும் மேலாக செய்கிற தேவனாக என் மகிமையை உனது வாழ்வில் வெளிப்படுத்துவேன். நீ இன்று வீழ்ந்திருப்பதாக எண்ணினாலும் நீ மீண்டும் எழுவாய். ஏனெனில் நான் உன்னை என் வலது கரத்தால் தூக்கிக் கொள்கிறேன். என் நாமத்தில் உன் வாழ்க்கையில் சக்தியான மாற்றங்கள் வரும். அந்த கடைசி தருணத்திலும் நான் வேலை செய்கிறேன். நீ இப்போது அந்த முடிவற்ற இருள் போல உணர்கிறாய். ஆனால் அந்த இருளுக்குள் என் ஒளி புகுந்துவிட்டது. என் வார்த்தை உன் பாதைக்குச் சுடராயிருக்கட்டும். என் அடிக்கழியில் நீ ஒளிந்திரு, அங்கே பாதுகாப்பு இருக்கிறது. நீ பிரச்சனைகளை தவிர்க்கவில்லை, ஆனால் நீ அதை வெல்வாய். நீ சிந்திக்கிற பிரச்சனைகளுக்குள் நான் தீர்வாகவே இருக்கிறேன்.
என்னை நோக்கி உன் பார்வையை உயர்த்துகிறாயா? உனது செவிகளை என் குரலுக்கு திறக்கிறாயா? இன்று உனக்காக புதிய கட்டத்தை தொடங்குகிறேன். உன் வாழ்க்கையின் புதிய வாக்குத்தத்த காலம் இது. நீ எதிர்பார்க்காதபடி ஆசீர்வாதங்கள் பெருகும். பிரச்சனைகள் சாட்சிகளாக மாறும். நீ பலத்தோடே எழுந்து நிற்பாய். தேவனுடைய மகிமையை உலகம் காணும். அதற்கான தொடக்கம் இன்று உன்னோடு ஆரம்பிக்கிறது. நான் இயேசு, உன் பிரச்சனையின் நடுவிலும் பேசுகிற தேவன்.